ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தீர்மானத்திற்கு மாறாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கியுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் அலிசாஹிர் மௌலானாவின் கட்சி அங்கத்துவம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிஷாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கான கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீமின் பணிப்புரைக்கு அமைய இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் அலிசாஹிர் மௌலானா நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் நசீர் அகமட்டின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வரிதாக்கப்பட்டதை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்ற அலிசாஹிர் மௌலானா ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவராக செயற்படுகிறார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் உடன்படிக்கையொன்றை ஏற்படுத்தி தமது ஆதரவை சஜித் பிரேமதாசவுக்கு வழங்குவதாக தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தீர்மானத்திற்கமைய ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்குவதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் MS Taufiq தெரிவித்துள்ளார்.
கடந்த 4ஆம் தேதி நடந்த அரசியல் உயர்பீட கூட்டத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது என்ற தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் எங்களுடைய தலைவரோடு சேர்ந்து பிரச்சார கூட்டங்களில் அம்பாறை மாவட்டம், அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டம், நேற்று குருநாகலில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்திலும் கலந்து எங்களுடைய ஆதரவை தெரிவித்து வருகின்றோம். அந்த வகையில் கட்சி எடுத்த தீர்மானத்திற்கு அமைய கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவை வழங்குவதென்ற தீர்மானத்துக்கு அமைய நானும் என்னுடைய பிரச்சாரங்களை நான் செய்து வருகின்றேன். கட்சியின் தேசிய அமைப்பாளர் என்ற வகையில் கட்சி எடுத்த தீர்மானத்திற்கு அமைய கௌரவ சஜித் பிரேமதாச அவர்களுக்கே எங்களுடைய ஆதரவை கொடுத்து அவருடைய வெற்றிக்காக தொடர்ந்தும் நாங்கள் அந்த முடிவோடு பயணிப்போம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
பல அரசியல்வாதிகள் தேர்தல் காலத்தில் சலுகைகளை பெற்று கட்சி மாறுவதாக மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் கூறுகின்றார். ஹட்டனில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார்.
இப்பொழுது கட்சி தாவல்கள் நடைபெறுகின்றது சந்தர்ப்ப சூழ்நிலை, அதாவது சந்தர்ப்பவாதிகளுடைய அரசியல் சூழ்நிலையாகவும், அதே போல தாங்கள் அடுத்த முறை பாராளுமன்றத்துக்கு வரவிட்டாலும் பரவாயில்லை, இந்த முறை கிடைக்கிறதை வைத்து நாங்கள் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் சில பேர் போகின்றார்கள். அவர்களுக்கு நன்றாக தெரியும், சஜித் பிரேமதாச வருவார், வந்தால் அடுத்த முறை அவர்களுக்கு வர முடியாமல் போய்விடும் பாராளுமன்றத்திற்கு, ஏனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அதை சம்பாதித்துக் கொள்வோம் என்று தான் ஒரு பார் ரெண்டு ரெண்டு பார் லைசன் வாங்கியிருக்கின்றார்கள் சில பேர், சில பேர் 3 பார் லைசனும் வாங்கியிருக்கிறார்கள் என்று சொல்கின்றார்கள். அதே போல ஒவ்வொருவருக்கும் பணம் கொடுக்கப்படுகின்றதாக சொல்லுகின்றார்கள். ஆகவே இவை வந்து இது வந்து குறுகிய கால அரசியலுக்கு தான் நாங்கள் அதை செய்யலாமே தவிர ஒரு நீண்ட அரசியலுக்கு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் இதிலே தலையிட மாட்டார்கள், அவர் செய்யவும் மாட்டார்கள். ஆகவே அரசியலிலே இவ்வாறான மோசமான அரசியல்வாதிகளும் இருக்கின்றார்கள் என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் யாழ்ப்பாணத்தில் இன்று கட்சி தாவல்கள் தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
கடந்த 2 வாரங்களுக்கு அல்ல ஒரு வாரத்துக்கு முன்னர் வரை நாடாளுமன்றத்திலே எதிர்க்கட்சி தரப்பிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவை நார் நாராக கிழித்து தொங்கவிட்டு நாயிலும் கேவலமாக அவரை விமர்சித்தவர்கள் திடீரென்று தலைகீழாக மாறி அவருடைய பக்கம் போய் நின்று கொண்டு அவரோடு புகைப்படம் எடுத்து அவருக்கு ஆதரவு வழங்குவதாகவும் அவர்தான் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடியவர் என்று சொல்லியும் இன்று புதிய கதைகளை மக்களுக்காக அளந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலே இங்கே இந்த நாடு இந்த பூகோள ஆதிக்க போட்டிக்குள் சிக்கியிருக்கின்ற காரணத்தினாலே இந்த வல்லரசு சக்திகள் தாங்கள் விரும்புகிறவர்களை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கும் விரும்புகிறவர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கும் வசதியாக இங்கே இந்த கட்சி தாவல் தடை சட்டங்களை கொண்டு வருவதை அவர்கள் மறைமுகமாக நின்று தடுத்து வருகின்றார்கள். இந்த ஆட்சியாளர்களும் தங்களுடைய ஒழுக்க வீனங்கள் மற்றும் தாங்கள் இந்த சர்வதேச வல்லரசு சக்திகளின் முகவர்களாக செயற்பட வேண்டியிருக்கின்ற காரணத்தினாலே இந்த கட்சி தாவல் செய்வதை தடை செய்கின்ற சட்டங்களை கொண்டு வராமல் இருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஒரு மிக கேவலமான மிக மோசமான கட்சி தாவர செயல்பாடுகளும் கட்சி தாவி விட்டு தாங்கள் இதுவரை காலமும் சொல்லி வந்த கருத்துக்களுக்கு தலைகீழாக மாறி நின்று கொண்டு அற்ப சலுகைகளை பெற்றுக்கொண்டு ஆட்சிக்கு வரப்போகிறவர்கள் என்று நம்புகிறவர்களை ஆதரித்து கதை சொல்லுகிற செயல்பாடுகளும் தொடருமாக இருந்தால் இந்த நாட்டிலே ஒரு பொழுதும் ஒரு ஆக்கபூர்வமான ஒரு முன்னேற்றத்தை இந்த நாடு சந்திக்க முடியாது.
கட்சி தாவல்கள் அற்ற புதிய அரசியல் கலாசாரத்தை உருவாக்க வேண்டிய தேவை எழுந்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார்.
நமக்கு தெரியும், நாட்டில் ஒரு பாரிய அரசியல் நெருக்கடி காணப்படுகின்றது. இன்று எந்த கட்சியில் இன்று ஒரு கட்சியில் இருப்பவர்கள் நாளை எந்த கட்சியில் இருப்பார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. நேற்று ஒரு கட்சியில் இருப்பவர்கள் இன்று இன்னொரு கட்சியில் இருக்கின்றார்கள். தமது சுய லாபம் கருதி இன்று ஒட்டுமொத்த சமூகத்திலேயும் அவர்கள் அடகு வைத்து பிழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் லீடர்ஸ் என்று இல்லாமல் டீலர்ஸ் போன்று அவர்கள் தற்பொழுது செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாடு ஒரு வங்குரோத்து நிலையை அடைந்திருக்கின்றது. இதற்கு கடந்த 76 வருடம் ஆட்சி செய்த அனைத்து ஆட்சியாளர்களும் பொறுப்பு கூற வேண்டும். தேசிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் இந்த நாட்டில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தினை உருவாக்கும் எண்ணத்துடன் தற்பொழுது நாடளாவிய ரீதியில் வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. மக்களுடனான நேரடியான கொடுக்கல் வாங்கல் தற்பொழுது உறுதி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.